ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பாஸ்தா. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 கிலோ பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப குழையிற அளவுக்கு வைக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு 80% வேக வச்சா போதும். வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ பாஸ்தா வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாஸ்தா பார்த்திங்கன்னா ஒரு 80% நல்லா வெந்துச்சு. அப்படியே உங்களுக்கு சாஃப்டாக வேகணும். அது மாதிரி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு ஃப்ரை பேன் ஒன்று வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றாதீங்க, மீடியமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணேன். ஒரு வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்கும் ஒரு வெங்காயம் வந்து வதக்கிறதுக்கும் வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது ஓரளவுக்கு கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா வெங்காயமும் தக்காளியும், அதை ஊற்றிக்கலாம். இதுவும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு இதையும் வதக்கியாச்சு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதிகமாக போட்டுறாதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம பாஸ்தாலே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா ஒரு கலர் கலரிக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 5-6 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு கலர் கலரிக்கோங்க. இப்போ நம்ம இதில் பாஸ்தாவை போட்டுடலாம். இப்போ நல்லா கலரிக்கலாம்.
இப்போ நம்ம நல்லா கலரிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்தா ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.